நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா மட்டும் சொல்கிறாங்க. இது ஒரு பிளாக் கலரில் சும்மா மிரட்டலாக நிற்கக்கூடிய இந்த வண்டி லோ பட்ஜெட் வண்டி தான் பார்க்க போகிறோம். கிலோமீட்டர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்றாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தான் வந்து ஓடி இருக்குது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுக்கியில் Alto k ten ஒரு பிளாக் கலரில் சும்மா மிரட்டலாக நிற்கக்கூடிய இந்த வண்டி லோ பட்ஜெட் வண்டி தான் பார்க்க போகிறோம். நம்பர் ஆஃப் ஓனர் மட்டும் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஆனால் இன்ஜின் வைஸாக இருக்கட்டும் கிலோமீட்டர் வைஸ் கம்மியாக தான் ஓடி இருக்குது. அது எல்லாமே நம்ம வந்து ஓவரால் வந்து பார்க்கலாம். வண்டி நல்லாயிருக்கும், ஜம்முன்னு இருக்கும். ஒரு ஃபேமிலி யூஸ்ட்டுக்கு பெரியவங்க சின்னவங்க யார் வேணாலும் எடுக்கிறதுக்கு, அதாவது சின்னவங்கன்னா சின்னவங்கன்னா பசங்களை சொல்கிறேன், அதே மாதிரி எடுக்கக்கூடிய வண்டி. அண்டு பெரியவங்களுக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி லேடிஸ் யூஸ்க்கும் சூப்பரான வண்டி. இல்லை ஓட்டி பழகிறதுக்கு எனக்கு ஒரு கன்வீனியன்ட்டான கார் வேணும், நல்ல பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னா இந்த வண்டியை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அப்படியே சைட் லுக் எல்லாமே இப்போ காமிப்பாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். வண்டி பார்க்குற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கடையம் தான் நீங்கள் வந்து வரணும். தென்காசி மாவட்டம் கடையம், அங்கே தான் நீங்கள் வந்து பார்க்கணும். மாருதி சுசுக்கியில் Alto k ten V X I variant ரெண்டாயிரத்தி பத்து மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஆனால் லுக் வைஸ் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு மூணாவது ஓனர் ஃபீல் இருக்காது. இன்ஜினும் அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா செவன்டி டு எயிட்டி வந்து தாராளமாக வந்துருக்கும். சைட் லுக்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே பேக் சைடு அஃபியரன்ஸ் எல்லாமே பாருங்க. விஎக்ஸ்ஐ உள்ள இன்டீரியர்லாம் காமிக்கிறேன் பாருங்க. விஎக்ஸ்ஐ அப்படிங்கிறதுனால உங்களுக்கு A C, power steering, power windows எல்லாமே வந்து வருது. உள்ள இன்டீரியர் எல்லாமே லைவாக வந்து பாருங்க. இன்டீரியர்லாம் அப்படியே லைவாக வந்து பாருங்க. கிலோமீட்டர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்றாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தான் வந்து ஓடி இருக்குது. உள்ள இன்டீரியர்லாம் காமிப்பாப்ல அப்படியே பாருங்க. சீட் கவர்ஸ் ரவி எல்லாமே லைவாக வந்து பாருங்க. பேக் சைட் சீட் கவர்ஸ் அஃபியரன்ஸையும் காமிப்பாங்க பாருங்க. நம்ம சேனல் பொறுத்தளவுக்கு ஏ டு செட் உங்களுக்கு வீடியோலேயே உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிடுவோம். இருந்தாலும் நீங்கள் வண்டியை நேரில் வந்து பார்த்துட்டு இப்போ சொல்கிற ப்ரைஸை கண்டிப்பாக குறைக்கலாம். ஏன்னா நிறைய பேர் ப்ரைஸ் அதிகம்னு சொல்கிறத விட நீங்கள் நேரில் வந்தால் அவங்க கொடுக்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸாக இருக்கும். ஏன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் இன்ஸ்டா நீங்கள் எல்லா இடத்துலையும் ஃபாலோ பண்ணி தான் தெரியும். நமக்கு பார்த்தீங்கன்னா வியூஸ் வந்து நிறைய இருக்கும். அது மாதிரி நிறைய சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற ப்ரைஸ் ஒன்றா இருந்தாலும் நேரில் வந்தால் நல்ல ஒரு ப்ரைஸ்க்கு வண்டி வந்து கொடுப்பாப்ல. ஸோ அதனால தான் நிறைய பேர் நம்மளை வந்து ஃபாலோ பண்ணுறீங்க. அதுக்கு ரொம்பவுமே வந்து நன்றி. இப்போ இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து நம்பர் ஆஃப் ஓனர் மூணு. இந்த வண்டிக்கு பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா நாலு டயருமே செவன்ட்டி டு எயிட்டி இருக்கும். பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா மட்டும் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வரும் பட்சத்தில் இந்த ரேட்டை குறைச்சி பேசி சூப்பரான பட்ஜெட்டுக்கு வந்து எடுத்துக்கலாம். ஸோ வண்டி மிஸ் பண்ணாதீங்க, நேரில் விசிட் பண்ணுங்கள், கடையும் வாங்க, வண்டியை வந்து பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட்டை குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கோங்க. நன்றி.